எடுத்துக்காட்டு 10.6. ஸோ அந்த எடுத்துக்காட்டு 10.6இல் படத்தில் காட்டப்பட்டுள்ள மின்சுற்றில் உள்ளீடு மின் அழுத்தம் VI is equal to 20 volt, VB is equal to 0 volt மற்றும் VCE is equal to 0 volt, VBE 0 volt, VCE 0 volt எனில் IB, IC மற்றும் பீட்டாவின் மதிப்புகள் யாவை? சரி, இப்போ ஐபியோட வேல்யூ கேட்டிருக்காங்க, ஐசியோட வேல்யூ கேட்டிருக்காங்க, பீட்டாவோடைய வேல்யூ வந்து கேட்டிருக்காங்க. சரி, இந்த டயக்ராம் வந்து நல்லா பாருங்கள். இந்த டயக்ராமில் இதுதான் ஆர்பி. ஸோ ஆர்பியோட வேல்யூ வந்து கொடுத்துருக்குறாங்க. அது 500 kilo ohm, 500 kilo ohm கொடுத்துருக்காங்க. விஐ வந்து கொடுத்துருக்காங்க. விஐயோடைய வேல்யூ எவ்வளோ அப்படின்னா 20 வோல்ட். ஸோ அந்த விஐனால தான் இந்த ஆர்பி வழியாக ஒரு கரண்ட் வந்து போகும். ஸோ அந்த கரண்ட் தான் நமக்கு வந்து பேஸ் கரண்ட் ஐபி, அது அடிவாய் மின்னோட்டம், அது வந்து கேட்டிருக்காங்க. சரி, அடிவாய் மின்னோட்டம் எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்றத வந்து பாருங்கள். அடிவாய் மின்னோட்டத்துக்கு என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா IB is equal to VI divided by RB. VI is equal to RB. So விஐயோடைய value நமக்கு தெரியும், எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 20 வோல்ட். ஆர்பியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க என்ன அப்படின்னா 500 kilo ohm. Kilo ohm அப்படின்னா 10 பவர் 3. சரி, இப்போ இதை ரெண்டு ஜீரோ நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 250. 250 நம்ம கேன்சல் பண்ணால் என்ன வந்துடும்? 25னு வரும். இப்போ 1 டிவைட் பை 25 நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 0.04 எழுதலாம். இந்த 10 பவர் ப்ளஸ் 3 இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே போச்சுன்னா என்னவாயிரும்? 10 பவர் மைனஸ் 3ன்னு ஆகிடும். சரி, இந்த இதில் இந்த 0.04 நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 40 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 3ன்னு எழுதலாம். ஆல்ரெடி இங்கே ஒரு 10 பவர் மைனஸ் 3 இருக்குது, அப்போது ஒரு 10 பவர் மைனஸ் 3. ஸோ இப்போது இது எப்படி எழுதலாம் அப்படின்னா 40 இன்ட்டு இந்த 10 பவர் மைனஸ் 3 மைனஸ் 3 என்னவாயிரும்? மைனஸ் 6ன்னு ஆகிடும். ஸோ இதை எப்படி எழுதலாம்? 10 பவர் மைனஸ் 6 எப்படி நம்ம மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னா மைக்ரோ ஆம்பியரில் மென்ஷன் பண்ணலாம். ஸோ அப்போ இதை 40 மைக்ரோ ஆம்பியர் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணலாம். ஸோ இதுதான் அடிவாய் மின்னோட்டம் ஐபி. ஸோ அடிவாய் மின்னோட்டம் ஐபி நம்ம இப்போ கால்குலேட் பண்ணியாச்சு. ரெண்டாவது என்ன கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஐசியோட வேல்யூ வந்து கால்குலேட் பண்ணோம். ஸோ அந்த டயக்ராம் வந்து பாருங்கள். ஐசியோட வேல்யூ எப்படி கால்குலேட் பண்ணலாம்? ஆர்சியோட வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க 4 கிலோ ஓம். சரி, இந்த மின்னழுத்தம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மின்னழுத்தத்தை நம்ம விசி அல்லது விசிசின்னு வச்சுப்போம். ஸோ இந்த மின்னழுத்தத்தினால தான் இங்கே ஒரு மின்னோட்டம் வந்து பாயும். அந்த மின்னோட்டம் தான் ஐசி. அது கீழ் நோக்கி ஐசின்னு ஒரு மின்னோட்டம் வந்து பாயும். ஸோ அந்த ஐசியை எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்றது வந்து பாருங்கள். ஸோ ரெண்டாவது நம்ம என்ன கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஐசியோட வேல்யூ கால்குலேட் பண்ண போகிறோம். So IC is equal to என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம்? விசி அல்லது விசிசி டிவைடட் பை ஆர்சியோட வேல்யூ டிவைடட் பை ஆர்சி. ஆர்சியோட வேல்யூ கொடுத்துருக்குறாங்க. விசிசியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 20 வோல்ட்.
ஆர்சியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 4K ஓம் கொடுத்துருக்காங்க. கே நம்ம எப்படி எழுதுவோம்? 10 பவர் 3ன்னு எழுதுவோம். ஸோ இதை கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடச்சிரும்? 5ன்னு கிடச்சிரும். அப்போது 5, இந்த 10 பவர் 3 இருக்கு இல்லையா, இது மேலே கொண்டு போனால் என்ன ஆயிரும்? 10 பவர் மைனஸ் 3ன்னு ஆகிடும். ஸோ இப்போ ஐசியோட வேல்யூ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த 10 பவர் மைனஸ் 3யை மில்லி ஆம்பியரில் மென்ஷன் பண்ணலாம். ஸோ அப்போ IC is equal to 5 milli ampere. So அப்போ ஐசியோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஐபியோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஐபினா நமக்கு தெரியும் அடிவாய் மின்னோட்டம், ஐசி அப்படின்னா ஏற்பான் மின்னோட்டம். சரி, இப்போ நெக்ஸ்ட் என்ன நம்ம என்ன கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா பீட்டா வந்து கால்குலேட் பண்ணோம். மூணாவதாக பீட்டா வந்து கால்குலேட் பண்ணோம். ஸோ பீட்டாவுக்கு என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பீட்டா is equal to என்ன formula? IC divided by IB. So இதுதான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஐசியோட வேல்யூ நமக்கு தெரியும் எவ்வளவு? 5 milli ampere. Milli அப்படின்னா நம்ம 10 பவர் மைனஸ் 3ன்னு போட்டுடுறோம். சரியா? ஸோ ஐபிக்கு பதிலாக நம்ம எழுதுகிறோம் 40 மைக்ரோ ஆம்பியர். இப்போ 40 மைக்ரோ ஆம்பியர் அப்படின்னா 10 பவர் மைனஸ் 6. சார் 10 பவர் மைனஸ் 6ஐ மேலே கொண்டு போகிறோம். அப்போ என்ன ஆயிரும்? ப்ளஸ் 6ன்னு ஆகிடும். அப்போது beta is equal to 5 10 power minus 3 இருக்குது. இங்கேருந்து ஒரு 10 பவர் 6ஐ மேலே கொண்டு போகிறோம். கீழே என்ன இருக்குது அப்படின்னா 40 இருக்குது. சார் அப்போ பீட்டா இந்த ஸ்பேஸில் எழுதுகிறேன். பீட்டா is equal to மேலே இருக்கக்கூடிய மைனஸ் 3 தென் ப்ளஸ் 6 ரெண்டையும் நம்ம ரெடியூஸ் பண்ணோம் அப்படின்னா ப்ளஸ் 3ன்னு ஆகிடும், டிவைடட் பை 40. ஸோ இப்போ மேலே என்ன இருக்குது? 5000 வந்துருக்கு. இப்போ மேலே 5000 அதை எழுதுகிறேன். 5 இன்ட்டு 1000, 10 பவர் 3னா 1000, 5000 டிவைடட் பை 40. ஸோ இப்போ இதில் ஒரு 0 என்ன செஞ்சுறேன், கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ மேலே 500 இருக்குது, கீழே வந்து 4 இருக்குது. ஸோ இது ரெண்டையும் ரெடியூஸ் பண்ணால் நமக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்னா 125 வந்து வரும். இப்போ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 125. இப்போ பீட்டாவுடைய வேல்யூ என்ன வருது அப்படின்னா பீட்டாவுடைய value beta is equal to 125 வருது. ஸோ இதுதான் ஆன்சர். ஐசியோட வேல்யூ என்ன இருக்குது அப்படின்னா 5 மில்லி ஆம்பியர், ஐபியோட வேல்யூ 40 மைக்ரோ ஆம்பியர், பீட்டாவுடைய வேல்யூ 125.